சார், அங்கே நடந்த இன்சிடென்ட் மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும் சார். அங்கேருந்து இப்போ சேஃப்டியாக இங்கே வந்து ரீச் ஆகிட்டோம். எங்களை பாதுகாப்பாக ரிசீவ் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலைக்கல்லூரியை சேர்ந்த பிள்ளைங்களும் 5 ஸ்டூடெண்ட்ஸ் மதர் தெரசா விமென்ஸ் யூனிவர்சிட்டியில் இருக்கிறாங்க. அதனால பழனியாண்டவர் கோயிலிருந்து டெபுட்டி கமிஷனர் சார், அப்புறம் பழனியாண்டவர் கல்லூரி முதல்வர் அவர்கள் எல்லாரும் ரிசீவ் பண்ண வந்திருக்காங்க சார். ப்ளஸ் எஸ்டிஏடியிலிருந்து டிஸ்ட்ரிக்ட் sports ஆஃபீஸர், எல்லா அஃபீஷியல்ஸும் ரொம்ப ப்ராப்பராக அங்கேருந்து ரிசீவ் பண்ணி இங்கே ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியத்தில் ஸ்டே பண்ணியிருக்கோங்க சார். இப்போ
மேடம், என்ன நடந்துச்சு, என்ன கேம், அதெல்லாம் தெரியாது மேடம், எங்களுக்கு சொல்லுங்க மேடம்.
சார், சவுத் ஜோன்லேருந்து 60-70 யூனிவர்சிட்டிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணி டாப் 4 டீம் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க சார். சவுத் ஜோன்லேருந்து செலக்ட் ஆயிருந்தாங்க. Alagappa university, Periyar university, Mother Teresa women's university, Bharathiar university. இதில் பாரதியார் வரலங்க சார். இதே மாதிரி 4 4 டீமும் ஆல் இண்டியா இன்டர் யூனிவர்சிட்டி பஞ்சாப்ல நடந்த டோர்னமெண்ட்டுக்கு மொத்தம் 16 டீம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இதில் நம்ம சவுத்லேருந்து 3 யூனிவர்சிட்டி. லீக் மேட்சஸ்ல ஃபர்ஸ்ட் பெரியாரும் அழகப்பாவும் விளையாண்டதுல ரொம்ப ஒரு தலைப்பட்சமாக செயல்பட்டதுனால அவங்க லீக் மேட்சஸ்லேயே வெளியில போற மாதிரி ஆயிடுச்சு. Mother Teresa women's university first league மேட்சஸ்ல ஓரளவு நல்ல லீடிங்ல பாயிண்ட்ஸ் இருந்ததுனால அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. நம்ம குவார்டர் ஃபைனல்ஸ்க்கு செலக்ட் ஆனோம். குவார்டர் ஃபைனல்ஸ் மேட்ச் நல்லா 24ஆம் தேதி காலையில 10 மணிக்கு நடந்தது. இந்த டோர்னமெண்ட் கடைசி முடிய போற ஒரு 5 நிமிஷத்துல ஒரு நம்ம புள்ள அங்க ரைடு போயிருக்கும் போது அவங்க தாக்க முயற்சி பண்ணாங்க. நம்ம பொண்ணும் அந்த இடத்துல தற்காப்புக்காக செயல்பட போய் அவங்க டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து நம்ம பொண்ணை தாக்குனதுனால அந்த இடத்துல ஒரு 5 நிமிஷம் ஒரு கைகலப்பாயிருச்சு. அப்புறம் உடனே எங்க யூனிவர்சிட்டியை வைஸ் சான்சலர் பிளஸ் எங்க லோக்கல் மினிஸ்டர்ஸ், உணவுத்துறை அமைச்சர், அப்புறம் எல்லா எங்க லோக்கல்ல இருக்கிற எல்லா அமைச்சர்களும் சேர்ந்து உடனே தகவலை டெபுட்டி சிஎம்க்கு கொண்டு போனாங்க. டெப்டி சிஎம் உடனடியாக எங்களுக்கு, அதாவது ஒரு டிஎஸ்பி வந்து அங்க லோக்கல்ல கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப பாதுகாப்பின்மையா நாங்க உட்கார்ந்து இருக்கும்போது டிஎஸ்பியும் எங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறாரு லோக்கல் பஞ்சாப்ல. சார், ஒரு நிமிஷம் டெப்டி சிஎம் is calling அப்படின்னு நான் சொன்னதுக்கு அப்புறம் அவங்களுடைய எக்ஸ்பிரஷன் எல்லாமே மாறி அப்ப இருந்து எங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான சூழல் உருவாயிடுச்சு. அதாவது ஒரு தமிழக கபடி வீராங்கனைக்காக டெப்டி சிஎம் உடனே உடனே எங்களுக்கு கால் பண்ணி அங்க பேசினது எங்களுக்கு ஒரு பெரிய, எனக்கு ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் ஆயிடுச்சு. அந்த இடத்துல பிள்ளைங்களை நம்ம நல்லபடியா பாதுகாப்பா கூட்டிட்டு வந்துட முடியும் அப்படின்னு. அதுக்கப்புறம் எங்களுடைய ஹெச்ஆர்என்சி மினிஸ்டரும் உடனே உடனே எங்களுக்கு கால் பண்ணாங்க சார், மொபைல்ல இருந்து, என்னுடைய மொபைலுக்கு. அதுக்கப்புறம் ரொம்ப பாதுகாப்பா அவங்களுடைய பாதுகாப்பின் மூலமா 7 மணிக்கு நாங்கள் அங்கிருந்து கிளம்பி அதிகாலை 3:30க்கு டெல்லியை வந்தடைஞ்சோம். அங்கே தமிழ்நாடு ஹவுஸ்ல எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக எல்லா அகாமடேஷனும் கொடுத்து பாதுகாப்பாக வச்சிருந்து இப்போ சென்னை ரீச் ஆயிட்டோங்க சார். நேற்று நைட்டு, முந்தா நாள் நைட்டு 11 மணிக்கு கிளம்புனோம். இன்னைக்கு மார்னிங் நாங்கள் சென்னை எக்மோர் ரீச் ஆயிட்டோம். இங்கேயுமே எஸ்டிஏடியிலேருந்து ப்ளஸ் எங்கள் காலேஜிலேருந்து, எங்கள் யூனிவர்சிட்டியிலேருந்து, எங்கள் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லாரும் ரிசீவ் பண்ணி ப்ளஸ் இங்கே எஸ்டிஏடியில் இங்கே இப்போ சேஃபாக இருக்கோம் சார். எஜுகேஷன், எங்கள் ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர்லேருந்து எல்லாருமே உடனே தகவலை டெப்டி சிஎம்க்கு எடுத்துகிட்டு போய் ரொம்ப ப்ராப்பராக எல்லாரும் ஹெல்ப் பண்ணதுனால இப்போ இவ்வளோ பாதுகாப்பாக இப்போ உங்ககிட்ட நின்று நாங்கள் பேட்டி கொடுத்துட்டு இருக்கோம் சார்.